அனைவருக்கும் வணக்கம். 01-02-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் தை மாதம் 18ஆம் தேதி பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 10:30, மாலை 4:30 5:30, ராகு காலம் 10:30 12, குளிகை 7:30 9, யமகண்டம் 3 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று இரவு 9:40 வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று இரவு 11:36 வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராசிரமம் ரோகிணி மற்றும் மிருகசிரிஷம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று சிறு செயலையும் நேர்த்தியுடன் செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி நிலை உருவாகும். லாப விகிதம் அதிகரிக்கும். குடும்ப விவகாரத்தில் சுமூக தீர்வு கிடைக்குங்க. இயலாதவர்களுக்கு உதவிகளை செய்வீர்கள். இன்று நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியுங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நண்பர்கள் மூலம் ஆதாயமும் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இன்னைக்கு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம் சிறக்க கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று வெற்றி பெறும் நாளாகவே அமையும். பரணி லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று தவறு நிகழ்ந்த பணியை மீண்டும் சரி செய்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உற்சாக மனசுடன் வாழ்த்துவார்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டியை விட்டு கொடுக்கும் மனப்பான்மையினால் பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். பணவரவு திருப்திகரமாகவே இருக்குங்க. இளமை கால இனிய நினைவுகளில் மகிழ்வீர்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மை ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சந்தோஷமான நிலை இன்று காணப்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை எதிர்பாராத தனவரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். ரோகிணி தனவரவு அதிகரிக்கும். மிருகசிரிஷம் இன்னைக்கு செலவு ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் மனசில் சில விஷயங்களில் அதிருப்தி இருக்கக்கூடும்.
குடும்பத்தில் ஒற்றுமையை பாதுகாக்கவும். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட வளர்ச்சி இலக்கு நிறைவேறும். பண பரிவர்த்தனை அதிகரிக்குங்க. சீரான ஓய்வு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இன்று மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான சிந்தனையும் ஏற்படுங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் நல்லபடியாகவே இன்று நடந்தேறும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெற கொஞ்சம் உழைக்க வேண்டியும் இருக்குங்க. சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள் மிருகசிரிஷம். இன்று உடல்நலத்தில் கவனம் வேண்டுங்க. திருவாதிரை சில விஷயங்களில் இழுபறியான சூழல் இருக்கும். புனர்பூசம் சிந்தனை உருவாகும் நாளாகவே இன்று இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று கருத்துக்களை மற்றவர்கள் தவறாக உணர்ந்து கொள்ளக்கூடும். ஆகையால் பேசும்பொழுது கவனத்துடன் பேசுங்கள். குடும்ப விஷயங்களை பிறரிடம் பேச வேண்டாங்க. கூடுதல் முயற்சியினால் தொழில் வியாபார நடைமுறை சீராகும். செலவில் சிக்கனத்தை பின்பற்றுவது நல்லதுங்க. வெளியூர் பயணம் பயன் அறிந்து மேற்கொள்ளுங்கள். இன்று மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தனவரவு கூடுங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் இன்று குடும்பத்தில் நடக்கும். வெளியூர் பயணங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை தருவதாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள் புனர்பூசம். இன்று உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூசம் இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம் திட்டமிட்ட வளர்ச்சி வெற்றியை கொடுக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று மனதில் சிறு சஞ்சலங்கள் வந்து விலகும். குடும்பத்தில் எவருடனும் வாக்குவாதம் பேச வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் நிலுவை பணி நிறைவேற்றுவது நல்லது. பண வரவை விட செலவுகள் அதிகரிக்கும். கண்களின் பாதுகாப்பில் தகுந்த கவனம் வேண்டுங்க. இன்று காரிய தடங்கல்கள் நீங்கி பின்னர் சரியாகும். நற்பலன்கள் ஏற்படுங்க. ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமான பலன்களையே கொடுக்கும். மன கவலைகள் நீங்கி தெளிவும் பிறக்குங்க. எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கை தரம் உயரும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள் மகம். வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. பூரம் தடங்கல்கள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். உத்திரம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்குங்க.
kanni ராசி நேயர்கள் இன்று சிலர் சுயநலம் கருதி உதவ முன்வருவார்கள். பணியில் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டும். தொழில் வியாபாரத்தில் அதிகம் பணி புரிவதால் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் ஆகும். மாணவர்கள் கவனமுடன் படிப்பதால் தர தேர்ச்சி சீராகும். இன்று எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுவது நல்லது. இன்னைக்கு துணிச்சல் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையுடன் எடுத்த வேலைகளை செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று மகிழ்ச்சியான சூழல் இருக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம் துணிச்சல் அதிகரிக்கும். சித்திரை தன்னம்பிக்கை கூடும் நாளாகவே இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று சவால்களை ஏற்று செயல்பட ஏற்படும் எண்ணம் வளரும் நாளாகவே இருக்கும். தடைகளை தகர்த்தெறிவீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியில் புதிய சாதனை ஏற்படுங்க. பணவரவும் நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த திட்டமிடுவீர்கள். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்களே கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் இன்று தொழிலில் கிடைப்பார்கள். லாபம் கூடுங்க. பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளால் டென்ஷன் அடையக்கூடும். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவியும் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுப்பதாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். சுவாதி வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். விசாகம் சாதனைகள் படைக்கும் நாளாகவே இன்று இருக்குங்க. viruchigam ராசி நேயர்கள் இன்று பேச்சில் வசீகரம் உருவாகும். சமூகத்தில் நல்ல வரவேற்பு பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செழிக்க கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்துவீர்கள். ஆதாய பணவரவு கிடைக்குங்க. இயன்ற அளவில் அறப்பணி செய்து மகிழ்வீர்கள். இன்று குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் சிறு சிறு பூசல்களும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் இன்னைக்கு வேண்டாம். உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை வரலாம். ஆகையால் பொறுமையுடன் பேசுங்கள். பிள்ளைகளை அவரது போக்கில் விட்டு பிடிப்பது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று சாதிக்கும் நாளாகவே இருக்கும். அனுஷம் காரியத்தில் அனுகூலம் கிடைக்குங்க. கேட்டை அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இன்று இருக்கும். thanushu ராசி நேயர்கள் இன்று மனதில் அன்பும் கருணையும் அதிகரிக்குங்க. தன்னை சார்ந்தவர்களுக்கு இயன்ற அளவில் உதவிகளை செய்வீர்கள். தொழில் வியாபாரம் சிறப்பான முறையிலே இருக்கும். பண பரிவர்த்தனையில் முன்னேற்றமும் இருக்குங்க.
இன்று இஷ்ட தெய்வ வழிபாடு நடத்துவீர்கள். இன்று எடுத்த காரியத்தை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். திடீர் மன தடுமாற்றங்கள் ஏற்படலாம். பெரியோரின் ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்குங்க. வழக்குகள் பற்றிய கவலைகளும் அதிகரிக்கும். கவனமாக வேலைகளை செய்வது வெற்றிக்கு வித்திடும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் அமைதியான நாளாகவே இருக்குங்க. பூராடம் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். உத்திராடம் மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாகவே இருக்கும். magaram ராசி நேயர்கள் இன்று சுற்றுப்புற சூழல் மாறுபட்டதாகவே இருக்குங்க. பொறுமையால் சிரமம் அணுகாமல் தவிர்க்கலாம். தொழில் வியாபார நடைமுறை ஓரளவு சரியாகும். முக்கிய செலவுக்கு சேமிப்பு பணம் பயன்படும். இன்று எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபடும் மனநிலையும் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்குங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடியே இருக்கும். காரிய அனுகூலங்களும் ஏற்படும். மனோ தைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான கொஞ்சம் செலவுகளும் ஏற்படுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று வியாபார நடைமுறை ஓரளவு சீராகவே இருக்கும். திருவோணம் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். அவிட்டம் மனதில் ஏதேனும் குழப்பம் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. kumbam ராசி நேயர்கள் இன்று செயல்களில் நிதானம் அவசியம். பேச்சுவார்த்தை குளறுபடி ஆகலாம். ஆகையால் கவனமுடன் பேசுங்கள். தொழில் வியாபாரத்தில் குறைபாடுகளை உடனடியாக சரி செய்வது நல்லதுங்க. அளவான பணவரமே கிடைக்கும். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றுங்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களின் நடவடிக்கை உங்களுக்கு டென்ஷனை கொடுப்பதாகவே அமையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு கூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று குடும்பத்தில் ஓரளவு மகிழ்ச்சி தங்கும் நாளாக இருக்கும். சதயம் ஒற்றுமை மேலோங்கும் நாளாக இருக்கும். பூரட்டாதி மன குழப்பங்கள் ஏற்படும் நாளாகவே இன்று இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் புதிய விஷயங்களை அறிவதில் இன்று ஆர்வம் அதிகமாகவே இருக்குங்க. நண்பர்களின் உதவி மனதில் ஊக்கத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் செழிக்க தேவையான மாற்றத்தை செய்வீர்கள். பணவரவு அதிகரிக்குங்க. வெகுநாள் எதிர்பார்த்த சுப செய்திகள் இன்னைக்கு வந்து சேரும். இன்று தொழில் வியாபாரத்தில் இருந்த கடன் பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ளும் கடுமையான பணிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு எளிமையாகவே நடந்து முடியும்.
அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாத்தி காரியத்தில் அனுகூலம் கிடைக்குங்க. ரேவதி சாதகமான நாளாகவே இன்று அமையும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.